அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம் சபர்பிறை பதினஞ்சாவது இரவுக்கு வந்திருக்கோம். ஐயாமில் ஃபீலுடைய நாட்கள்ல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அல்லாஹு தாலா துவாவின் மூலமாக நிறைவேற்றி தருவானாக. நம் அமல்களை அதிகப்படுத்தக்கூடிய வல்லமையை வல்ல ரஹ்மான் தருவானாக. நம்மளுடைய சொல்லையும் செயலையும் அவன் பக்கம் திருப்பக்கூடிய நல்ல அமல்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோட இன்னைக்கு எனக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னண்டா, அல்லாவை நேசிக்கக்கூடிய மனிதனுடைய அடையாளங்கள் அப்படின்ட்டு ஒரு எட்டு விஷயத்தை சொல்லியிருக்காங்க நம்மளுடைய வலிமார்கள், இறைநேசர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள் எல்லாரும் இந்த எட்டு விஷயத்தை அறிவிச்சு கொடுத்துருக்காங்க. அல்லாவை ஒரு எல்லாருமே அல்லாவை நேசிக்கத்தான் செய்கிறோம். அல்லாவை அல்லான்னு சொல்லாத மனிதர்கள் யாராவது இருக்காங்களா? கண்டிப்பா இருப்போம். அதே மாதிரி கபர்ல அல்லாஹ் கேள்வி கேட்கும்போது உன் ரப்பு யாருண்டா அல்லான்னு சொல்லுவது எல்லாருமே சொல்லுவாங்க. மற்ற எல்லா மாற்று இனத்துல இருப்பவர்களும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் கடவுள் தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் ஒருத்தன் தான், பேர்கள் வேறையா வச்சு அவங்க சொல்றாங்க. ஆனா படைச்ச ரப்பு எல்லாரையும் எல்லாரும் நேசிக்கக்கூடிய மாதிரி தான் எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா அதுல நேசிப்பதின் அடையாளம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சில விஷயங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்கண்டா, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பயிற்சியில இருந்தவர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்கண்டா, அது எந்த அளவுக்கு அந்த நேசத்தை நாம கடைபிடிக்கணுங்கிறதுக்கு இந்த சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மீது நேசம் வச்சிருப்பவங்க அவங்களுடைய அடையாளம் எப்படி இருக்கும்டா, எல்லாமே அல்லாஹ் தான் அப்படின்னு தவக்குல் வைக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் தான் எல்லாமே, என்னுடைய பேச்சு, மூச்சு, நட, செயல் எல்லாம் எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புக்குள்ள போறது வரைக்கும் என்ன சொன்னாங்க? ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல்ன்றாங்க. அந்த நேரத்துல கூட அல்லாஹ் என்னைய காப்பாத்துவான்னு நான் நம்பிக்கை வைக்கிறேன்னு சொல்லலை, அப்படி சொல்லவே இல்லை. என்ன சொன்னாங்க? அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல்ன்றாலே என்ன? அல்லாஹ் எனக்கு போதுமானவன், என் நிலை தெரிஞ்சவன். ஆனா என் நிலை தெரியும், எனக்கு உதவி செய்ய அப்படிலாம் கேட்கல.
அல்லாஹ் எனக்கு போ, அதுதான் அல்லாஹ் மேல முழுமையா தவக்கல் வைப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறு குகையில இருக்கும்போது என்ன சொன்னாங்க? லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்மோட இருக்கேன், கவலை வேணாம், அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான், அந்த குகையிலேருந்து நம்ம காப்பாற்றுவான் அப்படிலாம் அடுத்தடுத்த வார்த்தைகள்லாம் சொல்லலை. சொன்ன ஒரே வார்த்தை என்ன வார்த்தை? லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்மோட இருக்கான் அப்படின்னா என்ன, அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான் அப்படிங்கிறதுக்கு அடுத்த வார்த்தை கூட அவங்களுக்கு வரல. இன்னைக்கு நாம அல்லாஹ்வை எப்படி நம்புறோம்? அல்லாஹ்வை நம் நேசிக்கக்கூடிய நம்மகிட்ட அடையாளம் நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கிட்டு இருக்கோம்? அல்லாஹ்வையும் நம்புறோம், எல்லா படைப்புகளையும் நம்புறோம். படைப்புகளை நம்புறதுல தப்பு இல்லை. இப்ப நம்மளுக்கு உரிமைப்பட்டவங்க கணவர், தந்தை எல்லாரும் இவங்களை இவங்களை கொண்டுதான் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நம்புறது தப்பு இல்லை. அல்லாஹ் இவர்கள் மூலமாக எனக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்புறது தான் அடையாளம், ஒரு முஃமின்களுடைய அடையாளம். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லா நிலையிலையும், வறுமையிலும் கவலையிலும், நிம்மதியாக இருக்கும் போதும், மகிழ்ச்சியாக இருக்கும் போதும், மன அமைதியுடன் இருக்கும் போதும், மன சஞ்சலமாக இருக்கும் போதும் அல்லாஹ்வுடைய தொடர்பை நம்ம ஏற்படுத்தி கொண்டே அமைச்சுக்கிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அடையாளம் நம்மளிடமிருந்து பெறப்படும். நம்மளை பார்ப்பவர்களுக்கு அந்த உறுதியை அல்லாஹ் கொடுப்பான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, எந்த மனிதரை பார்த்தவுடன் அல்லாஹ்வின் நினைவு வருகிறதோ, ஒரு மனுஷரை பார்த்த உடனே நம்ம தொழுகையுடைய நினைவு வரும். இப்போ ஒரு யாரையாவது பார்க்குறோம்னு வைங்களேன், அப்பதான் தலையில நம்ம துணியே போடுவோம், தலையில துணி போடாம இருப்போம். அப்ப அந்த தலையில துணி போடணுங்கிறது ஒரு மனிதரை கண்டு அவங்க தலையில துணி இல்லாம வந்தாங்கன்னா அந்த நினைப்பு வராது. அவங்க தலையில துணி போட்டு வந்தாங்கன்னா நம்மளும் நல்ல துணி போடணும்னு அந்த எண்ணம் வரும். அப்ப அதெல்லாம் நம்மளுக்கு என்ன ஆகுண்டாக்கா அதை நிரந்தரமாக்கணும் இல்லையா? அப்ப அவங்கள மட்டும் பார்த்து செஞ்சோம்னா அவங்களுக்கு பயந்து செய்யறது மாதிரி ஆகும். அல்லாவுக்கு பயந்து நடப்பவர்கள் எல்லா நிலையிலும் ஏ ரப்பு தான் அல்லாஹ் அப்படின்னு முழுமையாக தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக இருந்துட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் நாமளும் அல்லாஹ் ஒரு அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அடையாளம் உள்ளவர்களாக நாமளும் வரலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு பறவை, கண்ணு தெரியாத பறவை கூண்டுல இருக்கு, அதுக்கு ஒரு பறவை வந்து உணவு கொடுக்குது. இப்ப வந்து ஒரு அந்த அந்த மரத்தடியில ஒரு சூப்பி யானை உட்காந்துருக்காங்க. அப்ப அவங்கள பார்த்துட்டு போறதுக்காக வேண்டி வந்த ஒரு மனிதன் என்ன செய்றாரு, கண்ணு தெரியாத பறவைக்கு ஒரு கண்ணு தெரிய நல்ல பறவை வந்து இப்ப சாப்பாடு கொடுக்குதுல்ல, அப்பயே நாம உழைக்கணும். இவங்கள்ட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க, உங்க உழைப்போட இபாதத்தை சேர்த்துக்கங்க, இபாதத்தோட உழைப்பை சேர்த்துக்கங்கன்னு நம்மளுக்கு நசியத்து கொடுப்பாங்க. அல்லாஹ் எப்படி இருந்தாலும் ரிசுக்கு அளக்கிறவன் தானே, நம்ம பேசாம இருப்போம், அல்லாஹ் தருவான் அப்படின்னு நினைச்சு ஒரு இடத்துல அமைதியா இருக்காங்க. நேரங்கள் பூரா போகுது. நினைக்கிறாங்க, ஏன் அல்லாஹ் உன் மேல நம்பிக்கை வச்சு தானே எல்லாமே நீ தாண்டு தானே வந்து உட்காந்தேன், லுஹர் போகுது, அசர் போகுது, மகரிபு வருது, இஷா வருது, இன்னும் எனக்கு எந்த விதமான உணவும் எனக்கு கொடுக்கலையே. அப்ப நீ ரிசுக்கு அளிப்பதில் வல்லவேன்னு சொல்றியே, இன்னைக்கு எனக்கு ரிசுக்கே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து கேட்க வர்றாங்க. இந்த சூஃபியானிட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ் தான் ரிசுக்கு அளக்குறான், அவன் மேல நம்பிக்கை வச்சா எப்படியும் அவன் தந்துடுவான்னு சொல்றீங்களே, நான் அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு பூரா உட்காந்துருந்தேன், எனக்கு அல்லாஹ் ரிசுக்கையே கொடுக்கல, அப்ப எனக்கு இன்னைக்கு ரிசுக்கு இல்லையா அப்படின்னு உங்க யானத்துல பார்த்து சொல்லுங்க. அப்ப அந்த அந்த சூஃபி யானி சொன்னாங்களாம், அல்லாஹு தஆலா உனக்கு எப்படி இருந்தாலும் அல்லாஹ் ரிசுக்க கொடுப்பான்னு சிந்திக்கக்கூடிய அந்த மூளைக்கு நம்மளுக்கு கைகால் நல்லா கொடுத்துருக்கானே, அதை கொண்டு உழைப்பமேங்கிற சிந்தனை உனக்கு வரல பத்தியா? அப்ப கண்ணு தெரியாத பறவைக்கு அல்லாஹ் உணவு கொடுக்குறானே, அப்ப எனக்கு ஏன் அவன் தரல, நான் உழைக்காம இருக்கிறவனுக்கு கொடுக்கலாம்ல. அப்ப சொன்னாங்களாம், கண்ணு தெரியாத பறவையை விட அந்த கண்ணு தெரிஞ்ச உழைச்சு கொண்டாந்து கொடுத்துச்சே அந்த பறவை உன் கண்ணுக்கு தெரியலையா? நம்பிக்கை வைக்கணும், அல்லாஹ் மேல முழுமையாக நம்பிக்கை வச்சுட்டு நம்ம ஒரு காரியத்துல இறங்குனோம்னா அல்ஹம்துலில்லாஹ். அல்ல எந்த எந்த வழியில இல்லாம எந்த வழியிலனாலும் எனக்கு தா அல்லான்னு கேட்கக்கூடாது. ரப்பே நல்ல வழியில எனக்கு தா, ஹலாலான வழியில எனக்கு தா, நியாயமான வழியில தா அப்படின்னு அல்லாட்ட கேட்டுட்டு நம்ம அந்த காரியத்தை நிறைவேற்றினோம்டா ரிசுக்கு மட்டும் இல்ல எல்லா நலனையும் அல்லாஹ் தருவான். இது மூமின்களின் அடையாளத்துல முதல் வகை. ரெண்டாவது.